உறவே தமிழே வணக்கம் திரு எம் கே மோகன் அவர்களே ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு நா எழிலன் அவர்களே எல்லாவற்றிற்கும் மேலாக நான் இங்கே வந்திருக்கும் முக்கிய காரணம் திரு தயாநிதி மாறன் அவர்களே மேயர் பிரியா அவர்களே திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளே காங்கிரஸ் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொங்குமக்கள் கட்சி இந்திய முஸ்லிம் லீக் கட்சி ஆகிய கட்சிகளிலிருந்து இங்கே வந்திருக்கும் கூட்டணி கட்சி தொண்டர்களே எனக்காக என்றில்லாமல் இல்லாமல் நாட்டுக்காக இங்கே வந்திருக்கும் மக்கள் நீதி மையம் தொண்டர்களே இந்தியா மீதான என்னுடைய காதல் அரசியலையும் தாண்டி புனிதமானது இது நான் என்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக சொல்லவில்லை என் பெருமையே என் நாடுதான் நான் வணங்குவது என் தேசிய கொடிதான் அது ஜனநாயக கொடியாக பறவைக்க பறக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை அது மூவர்ண கொடி அந்த கொடி ஒரே வர்ண கொடியாக மாறிவிடக் கூடாது என்பதுதான் என்னை என்னுடைய ஆசை என்ன கோபம் அவங்களுக்கு இந்த ஒன்றிய அரசு மேல அப்படின்னா எந்த அரசாக இருந்தாலும் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் அறுபத்தி கோடி ஒரு திட்டம் இங்க மெட்ரோ ரயில் அதுக்கு நான் பாதி நீ பாதி அப்படின்னு முடிவு செய்யப்பட்டு முப்பத்தி நாலாயிரம் கோடி தமிழக அரசு போடும் முப்பத்தி நாலாயிரம் கோடி அங்கிருந்து வரணும் வரவே இல்லை பழிபூலா இங்க இருக்கிறவங்க யாரும் நடக்கலைங்கிறத சொல்லுவாங்க அதான் நடந்துகிட்டு இருக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தா முதல்வர் ஸ்டாலின் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த அறிவுரை பின்பற்றி விட்டார் நமக்கு நாமே மொத்த அறுபத்தெட்டு ஆயிரம் கோடியை நம்மளே போட்டு செஞ்சிடலாம் மக்கள் அவதிப்படக்கூடாது என்று அந்த முடிவை எடுத்து விட்டார் இதுதான் திராவிட மாடல் இந்த மாடல் நாடு பூரா நீங்க நாடு நல்லா இருக்கும் சும்மா கிண்டல் அடிக்காதீங்க திராவிட மாடல் உங்க மாடல் என்னங்கிறத நான் சொல்றேன் வெளிநாட்டிலிருந்து தலைவர்கள் வரும்போது இந்த மாதிரி குப்பம் பகுதிகள் ஏழ்மை வாழும் எல்லாம் திற போட்டு மறைச்சிடுறாங்க ஏன்னா வர்றவங்க பார்த்தா தப்பா நினைப்பாங்களாம் அவ்ளோ அசிங்கமா இருந்தா இங்க வரவே வராத வராத ஓட்டு கேட்க மாட்டேங்க வரீங்க இங்க வராமலே இருந்திருக்க நமக்கு நாம பாத்துக்கலாம் இல்லைங்களா அதுதான் இப்ப நடக்க போது அதை நீங்க தான் நடத்தி காட்டணும் அதான் ஒருத்தர் இருக்காரு அவர் தினசரி வருமானம் என்ன தெரியுமா ஆயிரம் கோடி அதானிக்கு ஆயிரம் கோடி இங்க மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் எது பெருசு ஒரு ஆளுக்கு ஆயிரம் கோடி சேர்த்து வைக்கிறதா அல்ல அத்தனை மகளிருக்கும் இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதா அந்த அதானிய பத்தே வருஷத்துல டாடா பிர்லாவை எல்லாம் மிஞ்சும் பணக்காரனாகி உலக பணக்காரர்களை ஒருத்தனாக மாற்றிய அந்த மேஜிக் மந்திரம் எங்கே அந்த மந்திரத்தை கொஞ்சம் இந்த காட்டுங்க பாப்போம் மாய எல்லாம் கிடையாது உழைப்பு ஒன்றுதான் உங்களை உயர்த்தும் அதற்கு மட்டுமே அரசு கொடுக்க முடியும் எல்லாத்தையும் அள்ளி ஆக்ட் பண்றதெல்லாம் சும்மா என்ன முடியுமோ அதைத்தான் தான் செய்ய முடியும் பாக்கி உங்க வேலை பாதி நீங்கள் பாதி அரசு அதுதான் நமக்கு நாமே அதுக்கு ரெடி ஆயிடுங்க கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பாரதியார் சொன்னார் அதாவது அன்ன சத்திரத்தை நிறைய ஆயிரம் கட்டுறதை விட கொஞ்சம் பத்து பிள்ளைகளுக்கு கல்வி அறிவு கொடுத்தா அவன் கட்டுவான் ஆயிரம் சத்திரம் ஆனால் உணவும் கொடுத்து கல்வியும் கொடுக்கும் ஒரே அரசு இதுவாகத்தான் இருக்க முடியும் அப்ப இத இத கத்துக்குங்க கத்துக்குங்க இந்தியா இதை எங்களுக்கு சந்தோஷம் தான் ஐயோ நம்ம ஐடியாவை கொண்டு போயிட்டாங்களே கவலைப்பட மாட்டோம் ஏன்னா இந்தியா என் நாடு என் மொழி தமிழ் இதுல எங்களுக்கு சந்தேகமே கிடையாது என்னங்க நீங்க இந்தி ஒழிகு சொல்ற ஆளு அப்படின்னா நான் இந்த ஒழிகாருக்குமோ சொல்லி இருக்கிற அப்புறம் அறிவு வந்ததுக்கு அப்புறம் இந்தி வாழட்டும் எங்க வாழணுமோ அங்க வாழட்டும் எங்கெல்லாம் வளர வேண்டுமோ அங்கெல்லாம் வளரட்டும் அதுதானே கரெக்ட் இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் நல்ல இடம் கொடுப்போம் என்று சத்தியம் செய்துதானே நாம் அந்த கொடியை ஏத்தினோம் இன்னைக்கு கிடையாது ஒரே மொழி ஒரே ஜிப்பா ஒரே சப்பாத்தி ஒரே பட்டன் ஜிப்பாவுக்கு இல்ல ஓட்டு மெஷின்ல ஒரே பட்டன் நமக்கு அப்புறம் ஒரே ஆளுதான் பாக்கி ஒண்ணும் கிடையாது நார்த் கொரியா மாதிரி ஆயிடும் நீங்க சுதந்திரம் வார்த்தையை சொன்னா கைது இப்ப இடி கைதுகள் கூட எதற்காக இப்ப தானே புரியுது அதாவது ஈடி ஏவரது சரி டொனேஷன் சரின்னு சரி உடனே உத்தமர் ஆக்கிறது வாஷிங் மிஷின் இதுதான் எல்லா கருப்பையும் வெள்ள வெள்ள சலவை செய்துவிடும் ஒரு அற்புதமான வாஷிங் மிஷின் இந்த எலெக்ஷன் பாண்ட் திட்டம் அந்த வாஷிங் மிஷின் தலையை கொடுக்காதீங்க மை வைக்கிறதுக்கு உங்க விரல கொடுங்க சகோதரர் தயாநிதி மாறன் அவர்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் இங்கே உலக தரத்திற்கு உங்களுக்கு எல்லாம் உயர ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேற இந்தியாவில் மட்டுமல்ல முக்கிய இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல இங்கே தமிழ்நாட்டில் விளையாட்டு பயிற்சி மையங்கள் அமைக்க திட்டம் துவங்கி விட்டார் அது வந்து பணக்கார வீட்டு பிள்ளைகள் தான் கிரிக்கெட் விளையாடணும் வின் இங்கிருந்து கூடிய விரைவில் ஒரு வீரன் ஒலிம்பிக் மெடல் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் அவர் ஆசையும் என் ஆசையும் இப்படிப்பட்ட அரசு வேண்டுமா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நீங்கதான் சொல்லிட்டு இருக்கீங்க ஒன்றாத அரசு அது யாரோடும் ஒன்றாத அரசு அந்த அரசு வேண்டுமா அரசுகளை நியமிப்பதும் நீக்குவதும் நீங்கள் தான் அதை மறந்து உங்கள் விரல் அசைவில் அதை செய்ய முடியும் நான் இங்கே வந்திருப்பது எனக்காக அல்ல நமக்காக அதனால்தான் உதய சூரியன் சின்னம் என்று உறக்க கூவிக்கொண்டு வந்திருக்கிறேன் இன்றைய விடியல் அந்த சூரியன் தேவைப்படுகிறது நாளை நமதே.